அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அப்புறம் உலக விஷயங்களை பற்றி சில யோசிக்கிறோம். யோசித்தா யோசித்த இடத்துலையே கொஞ்ச நேரத்தில் அதை பற்றி மறந்துடுறோம்.
சரி
ஆனால் நீங்கள் கொடுத்த தீட்சையில் மட்டும் நினச்சா அது பிறகு நான் நினைக்காமலே ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டு இருக்காது.
சாமி, அது வேற இது வேற.
எப்படி? ம்
மற்ற விஷயம்லாம் நீ பைபிள் படித்தாலும் சரி, குரான் படித்தாலும் சரி, இல்லை சிவபுராணம் படித்தாலும் சரி, மன சம்பந்தப்பட்டது.
ம் ம்
அது அது வரைக்கும் தான் போகும்.
ம்
நான் கொடுக்குற தீட்சை அறிவு சம்பந்தப்பட்டது. அறிவில் போகும்போது தான் உனக்கு ஆராயவே எண்ணம் வரும். மனசில் இருக்கிற வரைக்கும் அதை ஆராய மாட்டேன், உலக விஷயத்தில் தான் ஆசைப்படுவேன்.
ஆமாம் சார்.
அதனால் இது தீட்சை உன்னையே நீ அறியது, கடவுளை தேடுறது இல்லை இது.
ம். ஏன்னா அந்த அளவுக்கு பவர். ஏன்னா குல்கந்தும் இளநியும் எது குடித்தா கூட நிற்கவே இல்லையா.
ஆமாம் சாமி, நீ எத்தனை கடவுள் வழிபாடு பண்ணியிருப்ப, எல்லையாவது என்ன வந்ததா?
அது சரியா
அப்படியே போகிற மாதிரியே போவ, வர மாதிரியே வருவேன்.
சாமி 30 வருஷமாக தேடிட்டு அலையுதேன் சாமி.
அதுதான் சாமி நான் தான் சொல்கிறேனே, கடவுள்ன்றது ஒன்றே நீ இல்லைன்னா கடவுளே இல்லை.
ஆமாம். ம். ஆமாம், அந்த உண்மை இங்கே தானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன பண்ணுறது சாமி, காலம் வரும்போது தான்.
ஒவ்வொருத்தர்.
என்னை பெங்களூர்லேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணான், ஆனால் வரவே இல்லை.
ம்
அவன் சும்மா ஆதங்கத்தில் ஃபோன் பண்ணிடுறது. ஃபோன் பண்ணிவிட்டு, சாமி நான் இவ்வளோ வருஷமாக தேடினேன் சாமி, ஏன் சாமி எனக்கு இப்போ தான் கடவுள் அந்த வரல கொடுத்தாருன்னா.
ம்
நான் சொன்னேன், பசங்க கல்யாணம் ஆயிடுச்சப்பா உனக்கு? ஆ, பசங்க இருக்குதா? 2 பசங்க இருக்குது சாமி. கல்யாணத்துக்கெல்லாம் போய்க்கிறியா அப்படின்னு. போய்க்கிறேன் சாமி. உன் பசங்க அந்த கல்யாணத்தெல்லாம் பார்க்குது இல்லை? ஆ பார்க்குது. உடனே வீட்டுக்கு வந்தோடனே உன் பசங்க கேட்குது, அப்பா எனக்கு கூட ஒரு கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவேப்பா? பண்ண மாட்டேன்.
ம் ம்
ஏன் பண்ண மாட்டேன் நீ? அதுக்கு வயசு வரணும், அதுக்கு பொறுப்பு வரணும், இதெல்லாம் வந்த பிறகு தான் பண்ணணும். கடவுளும் இத்தை தான் ஏன் பண்ணிக்கிறாங்க உனக்குன்னு.
ம்.
உனக்கு எந்த நேரத்தில் இது கிடைச்சா நீ இதில் முழுமையாக இருப்ப, எந்த காலத்தில் இது கிடைச்சா நீ இதை ஆராய்வ அப்படின்ற கடவுள் பார்த்து தான் என்கிட்ட அனுப்புகிறான்.
அப்போ இதுவும் ஒரு ப்ரிடிக்ஷன் தான் என்ன?
எல்லாமே காரணத்தோடு தான் நடக்குது, எல்லாமே காரியத்தோடு தான் நடக்குது.
ம் ம்
காரண காரியம் இல்லாத உலகத்தில் ஒரு செயலும் கிடையாது.
ம். இன்னைக்கு தேடி இங்கே வாரம் என்னாச்சுன்னா அதுக்கும் அந்த இது விஷயம்தான்.
அதுதான் சாமி முடிவு.
ஆமாம் ஆமாம்.
அது தேடுனாதான்.
நான் போய் ஒரு 20-30 பேரை பார்த்துருப்பேன் இது மாதிரி சாமியாருங்களெல்லாம்.
சரி,
ஆனால் டாமினேஷன் அதிகம். எப்படின்னா ரோஜா பூவெல்லாம் பாதத்தில் வச்சு அது என்னென்னமோ பண்ணுறாங்க. இந்த திருவள்ளூரில் கூட என்னென்னமோ பண்ணுறாங்க.
ஓ ஆமாம் ஆமாம்,
நான் அங்கேயும் போயிட்டு வந்தேன். நான் மட்டும்தான் வழிபாடு செய்யலே தவிர எல்லாருமே உளுந்து வழிபாடு பண்ணுறாங்க அதை. ஆனால் அது பெரிய விஷயம் இல்லை. அவன் காலை கழுவுன்னு தண்ணி குடிக்கிறாங்க பாருங்க, அதை மாதிரி கொடுமையை எங்கேயும் பார்க்க முடியாது.
அதான் சாமி, அதை வந்து ஆன்மீகமே கிடையாது.
அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
நான் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்னேன், எவன் ஒருத்தன் கடவுளை பார்த்தானோ எவன் ஒருத்தன் கடவுளை உணர்ந்தானோ அவன் எந்த வேஷத்துக்கும் அடிமையாக மாட்டான், எந்த புகழுக்கும் அடிமையாக மாட்டான்.
ம்
அதை பார்க்காத வேஷம் கட்டுறவங்களாம் இதுக்கு அடிமையாயிடுவான் அப்படின்னு.
ம்
அதனால் நான் எந்த நிலையிலும் நான் சாகிற வரைக்கும் இப்படி தான் சாமி இருப்பேன். மாலை போடுறாங்க, அதுவே எனக்கு ஏற்றுக்கலை. ஏன்னா அவங்க எவ்வளோ தூரத்துலேருந்து வந்து அந்த இதுக்கு வந்துடுறாங்க, அவங்க காலிலே விழக்கூடாதுன்றேன் நான்.
ம்
சீடர்கள் காலில் விழணும், அது குரு சீடனுடைய கடமை. ஆனால் வெளியாளுங்க காலில் விழக்கூடாதுன்றேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கிளம்பும் போதே குரு காலில் போய் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்துடுறாங்க. அதை நான் தடுக்க முடியல.
ம். இல்லை, காலில் விழுந்து கும்பிடுறத பத்தி இல்லை, இன்னும் கனவீன காரியங்கள் நிறைய பண்றாங்க.
இல்லை இல்லை இது அதுவே எனக்கு பிடிக்காத விஷயம், அதுவே எனக்கு பிடிக்காத விஷயம்.
ம்.
ஆனால் அதை தவிர்க்க முடியல.
ஆமாம்.
மாலை போடுறாங்க, அதுவும் வேறு வழி இல்லை, அப்போ உடனே கழட்டி வச்சிருவேன். இந்த வேஷம் கட்டுறவெல்லாம் நமக்கு ஒத்துக்காது சாமி. ஏன்னா நான் பேசுறதும் சரி, நான் வாழ்க்கையில் நடந்துக்கிறதும் சரி, நிஜத்தை தேடணுன்றவன் நான்.
ம்
எல்லா சீடர்களுக்கும் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறத கேட்காத, நீ ஆராய்ஞ்சி பாரு உண்மையை.
ம்
என் பேச்சு வானா, நான் 1000 பொய் சொல்லுவேன், நீ யோசி, எது உண்மை நீ தேடு.
ம். அதான். ம்.
உனக்குள்ள உண்மை இருக்குது, அதை நீ தேடி எடுக்கிறது கஷ்டம், தேடு, அதுதான் வழி அதுக்குன்ற.
சொல்லுங்க சாமி.
யோகத்தில் வரவங்களுக்கு காமம் தான் தடைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அந்த காமத்தை எது கடவுள் நம்மளுக்கு படைக்கணும்?
எதுக்கு படைக்கணும்?
ஆமாம்
இல்லைன்னா அவன் வேலை அங்கே நடக்காது. இறைவனோட வேலை என்னன்னா, இந்த உலகத்தில் உயிர்கள் படைக்கணும்.
ஆமாம்
இந்த உயிர்களுக்காக தான் இறைவனே இந்த உலகத்தையே படைச்சான்.
ஆமாம்
அப்போ அவன் செய்கிற வேலை தொடர்ந்து நடக்கணும்னா இந்த உலகத்தில் உயிர்கள் உற்பத்தி ஆகினே இருக்கணும். எங்கே உற்பத்தி ஆகும்னா, காமம்னு ஒன்று மனுஷன் இருக்கிற வரைக்கும் உலக உற்பத்தி நடந்துக்கினே இருக்கும், எந்த குறையும் இல்லாமல். இன்றைக்கி இந்த உலகத்தில் 600 கோடி பேர் மேலே இருக்குமா இருக்கிறோம்.
ஆமாம்
அப்போ இவ்வளோ உயிர்கள் எப்படி வந்ததுன்னா காமம்னு ஒன்று இருக்குது. அப்போது இது சராசரி மனுஷனுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது.
ஆமாம்.
ஆனால் ஒரு யோகிக்கு, ஒரு பாடம் பண்ணுறவங்களுக்கு இது காமம் வந்து மிகப்பெரிய தடையாக இருக்கும். சாமி புரியுதாங்க? புரியுது. அப்போ நம்ம மாதிரி பாடம் பண்ணவங்களுக்கு தான் இது மிகப்பெரிய எதிரி. சம்சாரிக்கு அது ஒரு சுகம், ஆனால் பாடத்தில் வர யோகிக்கு அது பெரிய எதிரி. ஏன் அப்படின்னா, நீங்கள் உங்களோட உழைப்பு இந்த பாடத்தின் மூலிமா நீங்கள் அனுபவித்து அறுவடை செய்யக்கூடிய அந்த ஞானத்தை ஒரே நாளில் ஒரு செகண்டில் எப்படி காற்றாறு வேலையெல்லாம் வெள்ளம் வந்தவுடனே சந்தன மரம்லாம் அடிச்சுன்னு போகிற மாதிரி உங்களுடைய அந்த ஞானத்தை, அந்த பொக்கிஷத்தை ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய அந்த காமத்தால் கரைஞ்சி வீணாக போயிடும். காமத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அப்போ என்ன சாமி பண்ணலாம்? இதோடு இதை பண்ண முடியுமானா வேறு வழியும் கிடையாது. ஒரு சம்சாரி இதை அளவறிஞ்சு இதை பயன்படுத்திக்கணும் காமத்தை. புரியுதுங்களா? காமம்ன்றது ஒரு நாள் கூட தோல் நின்றுச்சுன்னா அது காமம் கிடையாது, அது சரியான விஷயம்தான். ஆனால் மனசில் காமம் வரக்கூடாது. புரியுதுங்களா? இந்த காமத்தை விட மனம் சிந்திக்கிற காமம் தான் மிகப்பெரிய பேர் அழிவே.
வழக்கமாக போகிற மூச்சு ஒரு பங்கு போகுதுன்னா காம சிந்தனைகளே நமக்கு 10 மடங்கு வேகமாக போகும், சேதாரம் ஜாஸ்தி. அப்போது காமம் வரும். எதுக்காக வரும்னா, நாம் காமத்துக்காக பிறந்தவங்க, அம்மா அப்பாவோட ஆசைக்கு பிறந்தவங்கன்றதுனால நமக்கும் அந்த இருக்கும். ஏன்னா விந்தில் தானே பிறந்தோம். அப்போது நமக்கு இயற்கைன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ காம எண்ணங்கள் வரும்போது என்ன ஆகும்னா, அதை மனசில் வச்சு வேகக்கூடாது. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பாடமே உங்களுக்கு வழக்கத்துக்கு மாறாக சில எண்ணங்களை மனசில் வர வைக்கும். நீங்கள் மூணாவது பாடம் பண்ணுறீங்க. இந்த மூணாவது பாடம் பண்ணும்போது அது வரைக்கும் அமைதியாக இருந்த மனசில் சஞ்சலம் வரும். ஏன் சஞ்சலம் வருது அப்படின்னா, அந்த இடத்துல தான் காம எண்ணங்கள் அதிகமாகும். ஏன் காம எண்ணங்கள் அதிகமாகுதுன்னா, நீங்கள் சும்மா இருக்கிற இடத்துல கல்லை போடுறீங்க. ஒரு குளத்துல கல்லை போட்டவொன்னே அலை வரா மாதிரி நாம் பண்ணக்கூடிய விஷயங்களே அந்த இடத்த தான் போய் டச் பண்ணும். அப்போ அது வரைக்கும் அமைதியாக இருந்த ஒரு மனசில் சில எண்ணங்கள் வந்து அதிகமாகும். அப்போ அதிகமாகுன்றதை புரிஞ்சுக்கின்னு அந்த இடத்துல நீங்கள் தடமாறக்கூடாது. சாமி நான் நல்ல விஷயமா பண்ணுறேன், இந்த நம்ம பண்ணக்கூடிய பாடத்திலே இந்த ஒரு நிலை வரும் கண்டிப்பாக. வந்தாலும் அது இயற்கைன்றதை நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எது முடியாத போனாலும் இந்த காம எண்ணங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. அது எப்போ அது ஒழியும் அப்படின்னா, நாம் ஒரு உயர்ந்த நிலையை அடையும் போது தான் காமமே நம்மளை விட்டு போகும். அது வரைக்கும் வயசானா இது போகுமானா, வயசானா கூட போகாது. சாகிற வரைக்கும் அது ஒரு வாட்டக்கூடிய பொருளாக அது மாறும். எது? அந்த எண்ணங்கள். புரியுதுங்களா? அப்போ காமத்தை ஒழிக்கணும்னா நாம் என்ன பண்ணோம்னா, இந்த பாடங்களை தொடர்ந்து பண்ணி மேல்நிலைக்கு போகணும்.
சரி ஓகே.
மேல்நிலை போய் நின்னாதான் காமம்ன்றது அழியும்.
சரி ஓகே.
அது வரைக்கும் அது ஒரு பூதம் மாதிரி நமக்கு முன்னாடி நின்று நம்மளை எப்போ வாயில போட்டுக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், புரியுது.
அப்போ அப்பியாசி இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும்.
சரி ஓகே. அப்புறம் அண்டத்தில் வந்து சூரியனையும் சந்திரனையும் பார்க்குறோம்.
ஆமாம்.
ஆனால் அக்னி என்ற ஒரு தெய்வத்தை பார்க்க முடியல.
ம்
ஆனால் நமக்குள்ள அதே போல் மனசையும் உயிரையும் பார்க்குறது உணர்வுறது நமக்கு தெரியுது. ஆனால் ஆன்மாவை பார்க்க முடியல.
ம்
ஏன் அது என்ன அதனுடைய தற்பாரியம்?
அதை இறைவன் மறைச்சி வச்சிருக்கான் சாமி.
ஆ
இப்போ நீங்கள் சொன்னீங்க சூரியனையும் பார்க்குறோம் சந்திரனையும் பார்க்குறோம்.
ஆமாம்
அப்போ அது காட்சிக்கு வர மாதிரி அக்னின்ற ஒன்று வருதா அப்படின்னா அது தெரியாது. ஏன் அப்படின்னா அங்கே என்ன இருக்குதோ அதே பொருள் இங்கேயும் இருக்குது. மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நாண்டெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனீர் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்துன்னு விநாயகர் அகவல்ல ஔவையார் சொல்றாங்க.
ஆமாம்,
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின், மூன்று மண்டலம் நீங்க சொல்லக்கூடிய அந்த மூன்று மண்டலமும் இதுக்குள்ளதான் இருக்குது.
புரியுது.
எங்க இருக்குது? அக்னியானது சுவாதிஷ்டானம் வரைக்கும், மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம் வரைக்கும் அக்னி மண்டலம். சுவாதிஷ்டானத்துல இருந்து விசுத்தி வரைக்கும் சூரிய மண்டலம், இதுக்கு மேலே இருக்குது சந்திர மண்டலம். இந்த மூன்று மண்டலமும் நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது.
புரியுது.
ஆனால் வெளியே பார்க்குற நம்மளால் உள்ளுக்குள்ளே உணர முடிஞ்சால் அப்போ தான் அது அக்னி மண்டலன்றதே தெரியும்.
ஆமாம். புரியுது புரியுது.
புரியுதுங்களா? எல்லாரையாலையும் ரெண்டு நாடி வழியாக தான் மூச்சை ஏற்றி இறக்கினுக்கிறாங்க.
ஆமாம்
இந்த அக்னி கலைன்னு சொல்லக்கூடிய அந்த சுழுமுனை வழியாக நம்மளோட காற்றை அது மேலே நிலைக்கு நிறுத்த வச்சுன்னா அப்போ அக்னின்றது எப்படி இருக்குதுன்றது அப்போ தான் புரியும் சாமி.
ஆமாம். புரியுது
அதனால தான் சிவபெருமானுக்கு அக்னின்னு சொல்கிறாங்க. அந்த சீன்றது நம சிவாயன்றதுல சீ எதை குறிக்குதுன்னா அந்த அக்னியை தான் குறிக்கும்.
புரியுது.
புரியுதுங்களா? சூடை நம்ம எப்படியும் உணர வைக்கவே முடியாது, ஆனால் தொட்டா உணரலாம்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி இந்த அக்னி மண்டலத்தை எப்போ உணர முடியும்னா அதை உள்ளுக்குள்ளே பாடம் அணிந்து அந்த சூடை ஏற்றினாதான் அக்னி எப்படி இருக்குன்றது நம்மளால் உணர முடியும் சாமி.
புரியுது. சரி
அப்போ தான் அது புரிய ஆரம்பிக்கும். அப்போ அப்படி புரிஞ்சவங்களால தான் உள்ளுக்குள்ளே ஆன்மா எப்படி நடமாடுதுன்றதே நம்மளால் உணர முடியும்.
சரி
அது வரைக்கும் உடம்புன்றது என்ன, உயிர்ன்றது என்னன்றது தெரியாமலே காலம் கழிஞ்சிரும்.
சரி ஓகே. அவ்வளோதான்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும். பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.